திருவோடுபட்டி அப்படிங்கிற கிராமத்துல முனியாண்டியும் அவனோட பொண்டாட்டியும் ஒரு சின்ன குடிசையில வாழ்ந்துட்டு வந்தாங்க. அவங்க ரெண்டு பேருக்கும் வயசாயிட்டதால வேலைக்கும் போக முடியல. அவங்களுக்கு சாப்பாட்டுக்கு கூட காசு இல்லை. ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. முனியாண்டி ஒரு நாள் கடவுள்கிட்ட வேண்டினான். கடவுளே, இப்படி கஷ்டப்படுறோமே, வறுமை எங்களை ரொம்பவுமே கஷ்டப்படுத்துது, இப்படியே போச்சுன்னா நாங்க ரெண்டு பேரும் செத்து தான் போகணும், கருணை காட்ட மாட்டியா அப்படின்னு அழுது புலம்பினான். கடவுளுக்கு ஏழைங்க மேல ரொம்ப பாசம் அதிகம். அவருக்கு முனியாண்டியோட புலம்பல் காதுல விழுந்துச்சு. உடனே அவன் முன்னாடி வந்து நின்றாரு. கவலைப்படாத, நான் உனக்கு இருக்கேன். உன்னோட வறுமையை போக்குறதுக்காக ஒரு வாத்தை நான் உனக்கு தரேன். அது தினமும் ஒரு தங்க முட்டையை போடும். அதை வச்சு உன் வாழ்க்கைய நீ எந்த கஷ்டமும் இல்லாம நடத்திக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மறைஞ்சிட்டாரு. கடவுள் சொன்ன மாதிரியே அந்த வாத்தம் தினமும் ஒரு முட்டையை போட்டுச்சு. அந்த முட்டையை வித்து அவங்க சந்தோஷமா வாழ்ந்துட்டு வந்தாங்க. ஒரு நாள் முனியாண்டியோட பொண்டாட்டிக்கு ஒரு எண்ணம் ஒண்ணு தோணுச்சு. இந்த வாத்து சரியான கஞ்ச பிஸ்னாரியா இருக்கும் போல இருக்கு, தினமும் ஒரே ஒரு முட்டையை தான் போடுது. இப்படியே ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு முட்டையா போட்டுட்டு இருந்தா நம்ம எப்படி பணக்காரங்க ஆகிறது? அதனால அதோட வயித்தை கிழிச்சா நமக்கு ஒரே நாள்ல ஏகப்பட்ட முட்டை கிடைக்குமே, நம்ம சீக்கிரமா பணக்காரங்க ஆயிடலாம், என்ன சொல்றீங்க அப்படின்னு முனியாண்டி கிட்ட கேட்டா. முனியாண்டியும் நீ சொல்றது சரிதான் அப்படின்னு சொல்லிட்டு அதோட வயித்தை கிழிச்சான். கிழிச்சு பார்த்தா முட்டையே இல்லை. மத்த வாத்துங்க வயித்துல இருக்க மாதிரி வெறும் குடல் தான் இருந்தது. அந்த வாத்து செத்து போனதால திரும்பவும் அவன் ஏழையாயிட்டான். முனியாண்டிக்கு அப்பதான் அவனோட தப்பு புரிஞ்சுது. இருக்கிறத வச்சுக்கிட்டு சந்தோஷப்படாம பேராசைப்பட்டோமே, அதனால வந்த வினை இது அப்படின்னு அழுது புலம்பினான். கடைசி வரைக்கும் ஏழையாவே இருந்து இறந்து போனான். பேராசை பெருநஷ்டம். திருவோ.